வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன், விளம்பரி, தினக்குரல், இளநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகின்றோம். இன்று ஒன்பதாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையிலே இப்பொழுது பேசு பொருளாக இருக்கின்ற விடயம் குறிப்பாக ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பு தொடர்பான விடயம். அதே போல வடக்கை பொறுத்தவரையிலே செம்மணி புதைகுழி என்று மிகவும் மிக முக்கியமான ஒரு விடயமாகவும் பலரின் கவனத்தை ஈர்த்த விடயமாகவும் இருக்கிறது. அவை பற்றிய செய்திகளுக்கு இன்றைய பத்திரிகைகள் முன்பக்கத்திலே இடம் கொடுத்திருக்கிறது. அதே நேரத்தில் உள்ளூராட்சி சபைகள் தேர்தல்கள் நடந்து முடிந்து பல நாட்களாக இருக்கின்றன. யார் ஆட்சி அமைப்பது என்கின்ற விடயங்கள் இப்பொழுது இழுபறி நிலையில் இருக்கிறது என்பதை மாத்திரமல்லாமல் பலருடைய பல முகங்களை எடுத்து காட்டுவதாக அமைந்திருக்கிறது என்றும் சொல்லிவிடலாம். அந்த அளவுக்கு பல விடயங்கள் இப்பொழுது பேசு பொருளாயிருக்கிறது. உள்ளூராட்சி சபைகளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்கின்ற விடயங்கள் இந்த தடவை புலனாகி இருக்கிறது. இந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தலிலே மிக இலகுவாக பாராளுமன்றத்துக்கு சென்றவர்கள் கூட இந்த முறை இருக்கிறார்கள். அவர்களுடைய போக்கு ஒரு விதமான போக்காக இருக்கிறது. இருப்பினும் அதிலே பல விடயங்கள் ஈர்க்கத்தக்க விடயங்களும் இருக்கிறது. இந்த கால சூழலில் பத்திரிகைகளில் வெளியாகி இருக்கின்ற மிக முக்கியமான செய்திகளை தெரிவு செய்து பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக முதலிலே உதயன் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது இலங்கை வரும் ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் உலக பொறிமுறைக்கு ஆதரவு தேட கடும் முயற்சி, வேலை திட்டங்களை தெளிவுபடுத்த அரசு திட்டம், பல தரப்புகளையும் சந்திக்க உள்ளார் ஆணையாளர் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பொறுப்பு குரல் விவகாரத்திலே உள்ளக பொறிமுறையை வலுப்படுத்துவதற்காக தமிழ் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுத்துள்ள வேலை திட்டங்கள் தொடர்பாக ஐநா மனித உரிமைகள் ஆணையாளருக்கு தெளிவுபடுத்தப்பட உள்ளதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே ஜெனீவா ஐம்பத்தி ஒன்பதாவது அமர்வு ஜூன் பதினாறு ஆரம்பம் என்கின்ற விடயமும், ஜெர்மனிக்கு நாளை பறக்கிறார் அனுர, ஐரோப்பிய சந்தையை பிடிப்பாரா என்கின்ற ஒரு கேள்வியோடு அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை இரவு ஜெர்மனிக்கு பயணமாக உள்ளார். ஜெர்மனியால் விடுக்கப்பட்ட அதிகாரபூர்வமான அழைப்பை ஏற்று அங்கு செல்கிறார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி சபைகளிலே கூட்டணி தேவையில்லை, பதினேழு சபைகளிலும் நாமே ஆட்சி அமைப்போம் இலங்கை தமிழரசு கட்சி தெரிவித்திருக்கிறது. சட்டத்தரணி மீது அவதூறு பேஸ்புக்கில் பதிவிட்டவர் கைது என்கின்ற விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இணையதளம் ஒன்றிலே வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய செய்தி ஒன்றை பகிர்ந்து சட்டத்தரணி ஒருவருக்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையிலே பேஸ்புக் பதிவிட்டவர் இவ்வாறு கைதாகியதாக அந்த விடயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மேலும் பல விடயங்கள் அந்த செய்தியிலே பதிய பெற்றிருக்கிறது. அதாவது சட்டத்தரணி ஒருவர் வழங்கிய முறைப்பாட்டுக்கு அமையவே இந்த கைது இடம்பெற்றிருக்கிறது. சட்டத்தரணி ஒருவரின் பெயரை குறிப்பிட்டு கள்ள உறுதி எழுதினார் என்று இணையதளம் ஒன்று செய்தி வெளியிட்டிருந்தது. இணுவில் பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் அந்த செய்தியை தனது பேஸ்புக் கணக்கில் பகிர்ந்ததோடு சட்டத்தரணிக்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையிலே கருத்து பகிர்வும் செய்திருந்தார். இது தொடர்பிலே பாதிக்கப்பட்ட தரப்பு சுன்னாகம் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்திருந்தது. முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணை மேற்கொண்ட போலீசார் பேஸ்புக் பதிவு தொடர்பாக சட்டத்தரணிக்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையிலே கருத்து பதிவிட்டவரை கைது செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே சட்டத்தரணி தொடர்பாக செய்தி வெளியிட்ட இணையதளம் தொடர்பான விசாரணைகளும் போலீசாரால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்தரணி உண்மையிலே கள்ளக்காணி வழக்கு எழுதினாரா என்கின்ற விடயங்களும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நமக்கு தெரிந்த என்னும் ஒரு சட்டத்தரணி இருக்கிறார். தமிழ் தேசியம் அதிகமாக உரத்து பேசக்கூடியவர். அவரும் இவ்வாறு கள்ளக்காணிகளுக்கான உறுதிகள் பதிந்து கொடுப்பது, அவர்களுக்கான பல விடயங்களை செய்து கொள்வது, அதாவது அந்த வழக்கை இழுத்தடிப்பு செய்வது என்கின்ற பல விடயங்களை அவர் செய்து கொள்வார். ஆனால் சட்டம் தெரிந்தவர்கள் என்கின்ற காரணங்களால் அவர்கள் தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த இயற்கையிடமிருந்தும் இந்த பிரபஞ்சத்திடமிருந்தும் அவர்கள் ஒருபோதும் தப்பித்து விட முடியாது என்கின்ற விடயங்கள் இருக்கிறது. அதே நேரத்திலே தெல்லிப்பளையிலே புற்றுநோய் மருத்துவமனை இயங்குதிறன் பாதிக்கும் நிலை சிலரின் திட்டமிட்ட கைங்கரியமே காரணம் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இதே நேரத்திலே தெல்லிப்பளை மருத்துவமனையிலே அர்ப்பணிப்புடன் கடும் முயற்சி செய்து உயிரை காப்பாற்றிய மருத்துவ குழு என்கின்ற இன்னும் ஒரு செய்தியையும் கூடவே பார்க்க முடிகிறது. இந்திய முதலீட்டை ஊக்குவிக்க திட்டம் சந்தோஷ் யா தெரிவித்திருக்கிறார். ஹெரோயின் கஞ்சாவுடன் யாழ் நகரிலே இருவர் கைதாகி இருக்கிறார்கள். மாகாண சபை தேர்தலை டோக்கியோவிடம் வலியுறுத்துங்கள் கலாநிதி தயான் ஜெயதிலக தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் பதிவாகி இருக்கிறது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே வாய்ப்புள்ள சபைகளிலே ஆட்சி அமைக்கும் முயற்சி, யாழ் மாநகர சபையிலும் போட்டி, அமைச்சர் சந்திரசேகரர் சூசகம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லது செய்கிறவைக்கு உதவி செய்யாட்டிலும் உபத்திரமாவது செய்யாமல் இருங்கோவன் என முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். பல விடயங்கள் தொடர்பாக அவருடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது சர்வதேச விசாரணைக்கு வலு சேர்க்க வருகிறார் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர், வடக்குக்கும் விஜயம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் இலங்கைக்கு வருகை தர உள்ளார். இந்த விஜயமானது எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி இடம்பெற உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தனியார் காணியிலிருந்து துப்பாக்கிகள் மீட்பு என்கின்ற விடயம், இது வவுனியா தொடர்பான செய்தி. இந்தியாவுடன் செய்த இரகசிய ஒப்பந்தம் என்ன, அனுர அரசின் குடுமியை பிடிக்கிறது எதிர்க்கட்சி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுர ஜேர்மன் பயணம் என்கின்ற விடயம், புதிய எரிபொருள் களஞ்சிய சாலை காங்கேசன்துறையில் அங்குரார்ப்பணம் என்கின்ற விடயங்களும், வடக்கிலே மழைக்கு வாய்ப்பிருப்பதான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கோவிட் திரிபு குறித்து அச்சப்பட தேவையில்லை சுகாதார அமைச்சு அறிவித்திருக்கிறது. ஐநா மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடர் இந்த மாதம் பதினாறாம் தேதி ஆரம்பம் என்கின்ற விடயங்கள். தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் நேற்று சத்திய பிரமாணம் என்கின்ற விடயங்களும், இல்லாத வீட்டுக்கு நஷ்டஈடு பெற்ற சமல் இந்த நேரமும் கைதாகலாம் என்கின்ற விடயங்களும் பதிவாகி இருக்கிறது. இல்லாத கிணற்றிற்கு பணம் பெற்ற நடிகர் வடிவேலுவின் கிணற்றை காணோம் நகைச்சுவை பாணியிலே இல்லாத வீட்டுக்கு நஷ்டஈடு பெற்றதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டு அந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. அதாவது அரகலய போராட்டத்தால் சேதமாக்கப்பட்டு விட்டதாக கூறி பதினைந்து தசம் இரண்டு மில்லியன் ரூபாவை நஷ்டஈடாக பெற்று மோசடி செய்த குற்றச்சாட்டிலே சமல் ராஜபக்ஷ விரைவிலே கைது செய்யப்பட உள்ளதாக அரச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியிலே சபாநாயகராக இருந்த சமல் ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இடம்பெற்ற அரகலய போராட்டத்தின் போது திசமகாரம பகுதியில் இருக்கக்கூடிய தனது வீடு சேதமடைந்ததாக முறைப்பாடு செய்து அரசாங்கத்திடம் இருந்து பதினைந்து தசம் இரண்டு மில்லியன் ரூபாவை நஷ்டஈடாக பெற்றிருந்தார். எனினும் சமல் ராஜபக்ஷ குறிப்பிட்ட இடம் அவருக்கு சொந்தமானது இல்லை என்பதும் அங்கு அவர் வசிப்பதில்லை எனவும் வெறுமெனவே ஒரு நெல் சேமிப்பு களஞ்சியமாக மட்டுமே இருந்தது என்றும் அந்த விசாரணைகளிலே தெரிய வந்திருக்கிறது. தனது சொந்த கட்டுப்பாட்டில் உள்ளதாக சமல் ராஜபக்ஷ சத்தியப்பிரமாணம் செய்து அளித்திருந்த போதிலும் மேற்கொண்ட விசாரணைகளிலே அந்த நிலம் வேறொருவருடைய பெயரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதம் வெளியிட்ட மதிப்பீட்டு அறிக்கையிலே அந்த இடத்திலே பதினான்கு தசம் எட்டு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு இருந்ததாகவும் நெல் களஞ்சியத்துக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் சேதம் மாத்திரமே ஏற்பட்டதாகவும் கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையிலே பொது நிர்வாக அமைச்சு தங்கள் அதிகார வரம்பில் இருந்த இழப்பீடு வழங்கப்பட முடியாது என தெரிவித்து அதிகாரிகளுக்கு அறிவித்திருந்த நிலையில் முழு தொகையும் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையிலே குறித்த மோசடி குற்றச்சாட்டின் பேரிலே லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் சமல் ராஜபக்ஷ விசாரிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனிடையே இந்த நிதியை செலுத்துவது தொடர்பான சட்டம் மற்றும் சுற்றறிக்கைக்கு மாறாக செயற்பட்ட அரசு அதிகாரிகள் மீது எதிர்காலத்திலே சட்டம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறான விடயங்கள் எவ்வாறெல்லாம் மக்களிடமிருந்து இந்த பணங்களை கொள்ளையடித்திருக்கிறார்கள், மக்கள் பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயங்கள் இப்பொழுது வெளி வந்து கொண்டிருக்கிறது. காங்கேசந்துறை கொழும்பு புகையிரத பொதிகள் சேவை முப்பத்தி ஐந்து ஆண்டுகளின் பின்னர் மீள ஆரம்பம் என்கின்ற விடயம். வவுனியா பூம்புகாரிலே இளைஞர்களுடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. முறைகேடாக கைதிகள் விடுதலை ஆணையாளரிடம் வாக்குமூலம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இவை வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது செம்மனை புதைகுழி விசாரணையிலே வெளிப்படை தன்மை உறுதி செய்யப்பட வேண்டும், மன்னிப்பு சபை வலியுறுத்தி இருக்கிறது. ஏனைய செய்திகளிலே மனித உரிமைகள் ஆணையாளர் யாழ் மற்றும் முல்லைக்கும் விஜயம் செய்வார். ஐநா உயர்ஸ்தானிகரை சந்திக்க எமக்கு சந்தர்ப்பம் அளியுங்கள் என காணாமலாக்கப்பட்டவரின் உறவுகள் கோரிக்கை என்கின்ற விடயங்களும், மக்கள் ஆணை தமிழரசுக்கே குறுக்கே எவரும் பெறக்கூடாது, பதினேழு சபைகளையும் கைப்பற்றுவோம் சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார்.
செம்மணி புதைகுழி தொடர்பிலே விசேட கரிசனை கொண்டுள்ளோம், நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருக்கிறார். மீனவர்களுடைய முருகல் வடமராட்சி கிழக்கிலே வாடிக்கு தீ வைப்பு என்கின்ற செய்தி ஒரு புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. ஐநா மனித உரிமைகள் பேரவை ஐம்பத்தி ஒன்பதாவது கூட்டத்தொடர் பதினாறாம் தேதி ஆரம்பம் என்கின்ற விடயங்களும், ஜனாதிபதி அனுர பொது மன்னிப்பை தவறாக பயன்படுத்தியது அம்பலம், அதாவது ஜன ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய அந்த பொது மன்னிப்பு, அந்த பொது மன்னிப்பை தவறாக பயன்படுத்தியது அம்பலமாக இருக்கிறது. தொடர்பான விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டிருக்கிறது. தேர்தலிலே தூற்றியவர்களுக்கு இப்போது தேசிய மக்கள் சக்தி மீது காதல், எந்த அணியுடனும் சேர மாட்டோம் என அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். பொது மன்னிப்பு விவகாரம் சிறைச்சாலை உதவி ஆணையாளர் கைது. அதே நேரத்தில் பொது மன்னிப்பு விவகாரம் விசாரணைகள் ஆரம்பிப்பு நீதியமைச்சர் அறிவித்திருக்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமையப்பெற்றிருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது மாகாண தேர்தலுக்கான அழுத்தத்தை ஐநா ஆணையாளரிடம் கோர வேண்டும். வடக்கு கிழக்கு அரசியல் சிவில் தரப்புக்கு கலாநிதி தயான் ஜெயதிலக ஆலோசனை வழங்கியிருக்கிறார். கொரோனா பரவல் குறித்து வீணச்சம் தேவையில்லை, சுகாதார அமைச்சு அறிவித்திருக்கிறது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் பதினாறாம் தேதி ஆரம்பம். இருபத்தி மூன்றாம் தேதி இலங்கைக்கு வருகிறார் ஐநா மனித உரிமை ஆணையாளர். வடக்கு நிலைமைகளை நேரில் ஆராய்வார் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. காணிகள் பற்றிய வர்த்தமானி எப்போது ரத்து செய்யப்படும் தேதியை அறிவிக்குமாறு நீதியமைச்சரிடம் கஜேந்திரகுமார் எம்பி கோரிக்கை வைத்திருக்கிறார். நேரில் சந்திப்பதற்கு சந்தர்ப்பம் தாருங்கள் ஐநா மனித உரிமை ஆணையாளர்களிடம் காணாமல் போனோரின் உறவுகள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். செம்மணி புதைகுழி தொடர்பிலே விசேட கரிசனை கொண்டுள்ளோம் என நீதியமைச்சர் தெரிவித்திருக்கிறார். ஆட்சியின் ஆறே மாதங்களில் பிடியை இழந்திருக்கிறது அரசு, நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியிருப்பதாக ஒரு செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் சிந்துஜா வேணுஜா மரணத்துக்கு நீதி கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட மூவர் மன்னாரிலே போலீசாரால் கைதாகி இருக்கிறார்கள். தனியார் காணியிலே துப்பாக்கிகள் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. காலை முரசு பத்திரிகையிலே செம்மணி மனித புதைகுழி குறித்து உண்மையை கண்டறிய வேண்டும், அரசு விசேட கரிசனை என்று நீதி அமைச்சர் தெரிவித்திருக்கிறபடியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இலங்கைக்கு ஐநா மனித உரிமை ஆணையாளர் வடக்கு நிலைமைகளை ஆராய்வதற்காக வருவதாக சொல்லப்பட்ட செய்திகளும் இன்றைய முக்கிய செய்திகளாக காலை முரசு பத்திரிகை தந்திருக்கிறது. மேலும் உதயன் பத்திரிகையின் உட்பக்கத்தில் இருக்கின்ற முக்கிய செய்திகளை பார்த்து ஏனைய செய்திகளை நோக்கி நகரலாம். வாவியில் மூழ்கி நால்வர் மரணம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. பொது மன்னிப்பில் முறைகேடா உள்ளக விசாரணைகள் ஆரம்பம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் புலிகளின் ஆயுதங்கள் இல்லை, சுங்க திணைக்களம் நிராகரித்திருக்கிறது. கால்நடை மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பு என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன.
அதே நேரத்திலே பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவின் அதிகாரங்களை குறைப்பதற்கு சதி என்கின்ற விடயங்களும், வற்றாப்பளை பொங்கல் போக்குவரத்து ஒழுங்கல் தொடர்பான விடயங்களும், இன முரண்பாட்டை தூண்டும் அர்ச்சுனாவின் கருத்துக்கள் சரத் வீரசேகர தெரிவித்திருக்கிறார். கடந்த காலங்களிலே அவர் தெரிவித்த கருத்துக்களையும் மறந்துவிட முடியாது. அதாவது சரத் வீரசேகர மிக பெரும் இன முறுகலை தோற்றுவிக்கக்கூடிய கருத்துக்களை பதிவு செய்தவர். அவருக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். வடக்கு மக்களின் நம்பிக்கையை அரசாங்கம் பாதுகாக்க வேண்டும். மஸ்தான் எம்பி சுட்டிக்காட்டியிருக்கிற விடயங்களும் உதயன் பத்திரிகையிலே பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. நாளாந்தம் உதயன் விளம்பரி தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஃபர்ஸ்ட் என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.